Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை ஆய்வாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
BIGBOSS அப்படிங்கிறது என்றைக்கு ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடியது. அதுவும் kamalhasan பண்ணாருங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அது பெரிய லெவலில் எல்லார்ட்டையும் ஒரு டாக்காக மாறுச்சு. இந்த நிலையில் kamalhasan பிக் பாஸ்லேருந்து வெளியேறுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பார்க்கணும்? என்ன நடக்குது? அவரை வெளியேற்றுறாங்களா, இல்லை அவர் விருப்பம் இல்லாமல் வெளியேறுகிறாரா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு மேலே இப்படி மாற்றுவாங்களா, இப்படி தான் மற்ற ஸ்டேட்லேயும் நடக்குதா, இது எப்படி?
இல்லை இல்லை முதல்ல அவரே அவருடைய லெட்டர் பேரில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எனக்கு சினிமா சம்மந்தப்பட்ட சில வேலைகள் இருக்கிறதுனால நான் அதிலிருந்து வெளியேறேன்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஏழு சீசனாக நான் இதில் பயணப்பட்டுட்டேன். எனக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தீங்க. மற்றபடி இந்த இதை விட்டுட்டு நான் போகிறதுக்கு ஒரு வருத்தம் தான். என்னுடைய பர்சனல் ஒர்க்கு cinema ஒர்க் இருக்கிறதுனால இதுலேருந்து லீவ் ஆகிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதை வைத்து பல கதைகள் சொல்கிறாங்க.
ம்
அவர் வந்து சம்பளம் வந்து அதிகமாக கேட்டார், முந்நூறு கோடி கேட்டார், இரநூறு கோடி கேட்டார்.
ம்
அதனால் அதை அந்த டீமுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய தகராறு. கமல் வந்து காசு தான் நினச்சா ரெண்டு படம் நடிச்சுட்டு போயிடுவார்.
ம் ம்
பொதுவாகவே அந்த ஷோ ஷோவை பொறுத்த வரைக்கும் கமலினுடைய அந்த தகுதிக்கு அவர் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. ஏன்னா அவருக்குள்ள ஒரு திறமை, அனுபவம், நீண்ட ஒரு இது விஷயத்தெலாம் வச்சு பார்க்குறப்ப அந்த நிகழ்ச்சி அவர் பண்ணணுமா?
அவர் ஒரு பெரிய நடிகர், அது சாதாரண நடிகர் கிடையாது, அவர் மிகப்பெரிய நடிகர்.
ம் ஒரு ஒரு பெரிய லெஜெண்டு, சினிமாவின் ஒரு முக்கியம் ஒரு முகம்னு வச்சுங்களேன். அவர் போய் இந்த ஷோவை பண்ணணுமா அப்படிங்கிறது அவர் பண்ணுறப்ப இருந்த விமர்சனம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அரசியல் கட்சி ஆரம்பித்தப்ப அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டு இது டிவி ஷோ பண்ணுறாரு, அது இந்த மாதிரியான ஷோ வந்து பண்ணிட்டு இருக்காரு
அப்போதானே பார்ட் டைம் அரசியல்வாதின்னு ஒன்று சொல்லி விமர்சனமாச்சு.
இப்போ சொல்லி வந்துச்சு. அப்படி தொடர்ந்து விமர்சனங்கள் இருந்தால் கூட அவர் தொடர்ந்து நிகழ்ச்சி பண்ணிகிட்டே இருந்தார்.
ஆ
அதாவது எல்லா மொழியிலையும் இருக்குது BIGBOSS, தமிழில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது. ஆனால் தமிழில் மட்டும்தான் பெரிய சக்ஸஸ்.
ம்
அது கமல் பண்ணது தான் பெரிய பெரிய சக்ஸஸ்.
ம்
அப்படிங்கும்போது அந்த நிகழ்ச்சியை அவர் நடத்திட்டு போன விதம், இடையில இடையில அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள், ஒரு புத்தகத்தினை பற்றின ரிவ்யூ, அதே மாதிரி அந்த உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் அவர் அவர் நடத்தக்கூடிய அந்த விதம் இருக்குது. சின்ன பையனாக இருப்பான், சின்ன குழந்தை, அதுங்களுக்கு இறங்கி போய் அதனுடைய பாஷையில் சொல்லுவார், அதுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவார். ஒரு இடத்துல கூட மரியாதை தவறி அவர் நடந்ததில்லை, அந்த சின்ன ஆட்களாக இருந்தாலும் கூட. அதை ஒரு பெரிய அளவில் அதை நகர்த்தி கொண்டு போனதில் கமலினுடைய பங்கு பெரும் பங்கு. இப்போ அவர் தனிப்பட்ட முறையில் சில வேலைகள் இருக்குது. அவர் ஏஐ டெக்னாலஜி, இப்போ இப்போ நிறைய ஏஐ வந்திருக்கு இல்லையா, அதை பற்றி சினிமாவில் ஏஐ எப்படி பயன்படுத்தலாங்கிற ஒரு டெக்னாலஜியை ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ண போகிறார், படிக்க போகிறார் அமெரிக்காவுக்கு.
இப்போ அவர் எழுபது வயசு ஆகுது, இன்னும் தான் சார்ந்த துறை குறித்து அடுத்த அப்டேட் என்னன்னு தான் இருக்கிறார். உண்மையிலே ஒரு ஆச்சரியம் தான் kamalhasan.
இல்லை நீங்கள் அது வந்து புதுசு கிடையாது. அது இன்றைக்கி அவர் யூஸ் நம்ம இங்கே யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜியும் சினிமாவிலையும் மீடியாவிலையும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணது.
ம் ம்
நமக்கு இந்த ஆவிட் எடிட்டிங்கிறதெல்லாம் இங்கே மகாநதி படத்தில் அவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டு வர்றாரு ஆவிட்.
ஆவிட் எடிட்டிங். ஆ
அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபிலிமில் எடுத்து அந்த மூவி அறையில் ஓட்டி பார்த்து ஃபிலிமை கட் பண்ணணும். சிஸ்டத்தில் வந்து வீடியோவை கன்வெர்ட் பண்ணி எடிட் பண்ண முடியுங்கிறத காமிச்சது வந்து அவர் தான். ஏதாவது ஒரு டெக்னாலஜி வந்துச்சுன்னா அவர் கொண்டு வந்து அவை அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை அப்படியே ஒப்படைச்சிருவார்.
ம்
டால்பி குருதி புனல் படத்துக்கு அவர் தான் முதல்ல கொண்டு வர்றார்.
அதுக்கு முன்னாடி கருப்பு ரோஜான் படத்தில் வந்தால் கூட ஃபுல் ஃப்ளெக்ஸ்டாக கொண்டு வந்தது வந்து இவர் தான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீடியோ கேமராவில் படம் எடுக்கலாம், மும்பை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படத்தை வீடியோ கேமராவில் எடுக்கிறார்.
ஆமா, ஆமா. அது அப்ப பயங்கரமா பேசப்பட்டதே. ம்.
அப்போ வீடியோவில் எடுக்கிறார். இந்த மாதிரி எந்த டெக்னாலஜி வந்தாலும் அதில் அப்படியே கீழே இறங்கி போய் ஆழமாக வந்து அலசி அதை கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எழுபது வயசுலையும் சினிமா மேல் உள்ள ஒரு பேஷன். முழுக்க முழுக்க twenty four into seven cinema தான். ஒன்று படம் எடுப்பார், படம் நடிப்பார், படம் ப்ரொடக்ஷன் இருப்பார், ஒன்றுமே இல்லைன்னா ஷோ பண்ணுவார். சினிமாக்குள்ளேயே இப்போ அரசியல் கட்சியெல்லாம் அவர் எனக்கு தெரிஞ்சவரா, ஆமாம், பாடுவார், எல்லாம் பண்ணுவார்.
பாட்டு பாடுவாரு.
ஒரு வீடியோ கூட அடிக்க சோசியல் மீடியா ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு.
ம்.
எஸ்பிபி மாதிரியே எஸ்பிபி உட்கார வச்சு பாடுறாரு, பார்த்துருப்பீங்க. எஸ்பிபி மாதிரியே எஸ்பிபியை உட்கார வச்சுட்டு பாடுறாரு. எஸ்பிபி சிரிக்கிறார் அப்படியே சேம் அப்படி கண்ணை மூடி கட்டி எஸ்பிபி பாடுற மாதிரியே இருக்கு. அப்படியே இமிடேட் பண்ணுறாரு. அவ்வளோ ஒரு திறமை. எல்லா
இது அந்த பாட்டா? மண்ணில் இந்த காதலின்றியா?
கம்பன் ஏமாந்தான் ஒரு பாட்டு பா அப்படியே அதில் எஸ்பிபி நிறையா சினுங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா. அதுல அருமையா இருக்கும். ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி இவர் பண்றாரு. எஸ்பிபியை உட்கார வச்சுட்டு எஸ்பிபி சிரிக்கிறாரு. அந்த
இல்ல, அது எஸ்பிபியோட ஸ்பெஷலே அதுதான். மலேசியா வாசுதேவன்ட்டு குறும்பு நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
எஸ்பிபி அந்த அந்த காதல், காமம், அந்த கிண்டல், பரிகாசத்தை வந்து அப்படி அப்படி ஒரு சிரிப்பு அருமையா பண்ணுவார் எஸ்பிபி.
வார்த்தையிலேயே சொல்லுவார். அதை இவர் பண்றாரு, க கமல் பண்றாரு, எஸ்பிபியை உட்கார வச்சுட்டு.
கமல் பண்றாரு.
அந்த மாதிரி எல்லா வேலையும் தெரிஞ்ச ஒரு ஆள்.
ம்.
எந்த டெக்னாலஜி சினிமாவுக்கு வந்தாலும் முதலில் அதை கற்றுக்கிட்டு அதை கொண்டு வந்து இண்டஸ்ட்ரி கொடுத்துருவார்.
ம்.
அப்படி தான் இப்போ ஏஐ டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. அதை கற்றுக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் சொல்கிறாங்க, ஆறு மாதம்ன்றாங்க. இது எவ்வளோ நாள் டியூரேஷன் தெரியல. இது இல்லாமல் அமெரிக்காவில் சில எப்பயும் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் அவர் ரெஸ்ட் எடுக்க போயிடுவார். இதெல்லாம் சேர்ந்து இந்த முறை நம்ம வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அமெரிக்கா போகிறார். இந்த தக் லைஃப் டப்பிங் முடிஞ்சிருக்கு. டப்பிங் முடிஞ்சவொடனே படத்துலேருந்து வெளியே வராரு. அமெரிக்கா போய் ஒரு ரெண்டு மூணு மாதம் அங்கே இருக்கிறார். இதுதான் அவருடைய பிளான். அதனால என்னென்னா அதுலேருந்து பிக் பாஸ்லேருந்து வெளியே வர்றாரு. இதுக்கு பல பேர் என்ன பண்ணுறாங்க, சம்பளம் அதிகமாக கேட்டாங்க, அது அப்படின்னு நிறையா கதைகள் சொன்னாலும் கூட உண்மையான நிலவரம் இதுதான். இதுக்காக தான் அவர் அமெரிக்கா போகிறார். வருஷத்துக்கு ரெண்டு மாதம் எப்பயுமே போயிடுவார். இப்போ கூடுதலாக ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகிறார் போல். இதுதான் அவர் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த நிலைமை. இந்த கமலுக்கு இடத்தை யார் ஃபில் பண்ண போகிறா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. யார் இருந்தாலும் அந்த இடத்தை ஃபில் பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவருடைய பண்ண வேலை அதை ஃபுல் பண்ணாட்டியும் கூட அதை ஓரளவுக்கு சரி பண்ணக்கூடிய ஆட்கள்னால் அது simbu பண்ணலாம் அப்படி. ஏற்கனவே கமல் இடையில ஒரு கேப் கொடுத்தப்ப simbu ஒரு சப்ஸ்டியூட் மாதிரி பண்ணார். அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஓரளவுக்கு அது மாதிரி மேட்ச் பண்ணுறாரு. கமலுக்கும் சிம்புக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் எல்லா கிராஃப்ட்டும் வேலை தெரியும். மியூசிக் பண்ணுவாங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, ஆக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஒரு kamalhasan அவர்கள் சின்ன வயசில் என்னென்ன பண்ணாரோ எல்லா வேலையும் சிம்புவும் பண்ணுவார். அப்படிங்கும்போது அந்த ஷோ வந்து simbu ஏற்கனவே ஒரு நாள் பண்ணார். பண்ணி கரெக்டாக போச்சு. அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ரீச் ஆச்சு. இப்போ கமல் அதுலேருந்து வந்த வெளியில் ஏறிட்டாருன்னு சொன்ன பிறகு சோசியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து simbu தான் பண்ணணும், simbu பண்ணால் தான் அந்த இடத்த ஃபுல் பண்ண முடியும், simbu பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. நமக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் உள்ள விசாரித்து பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் simbu வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க.
ரெண்டு மூணு நடிகர்கள் பேசியிருக்காங்க போல். பல காரணங்களால் அவங்களால பண்ண முடியல. simbu மே ஆல்மோஸ்ட் ஃபைனல் பண்ணிட்டாங்க. சில விஷயங்கள் மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. அது பேசி முடித்தோடனே அஃபிஷியலாக வந்து simbu பிக் பாஸில் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வரும்.
ஓ, அப்படி வருங்கிறத உறுதியாக சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
கன்ஃபார்ம் பண்ண simbu தான். ம்
அக்ரிமெண்ட் மட்டும் சைன் ஆகாமல் இருக்குது. சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அது ஃபைனலைஸ் ஆச்சுன்னே ஆஃபீஸியலாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், பிக் பாஸில் இந்த முறை simbu பண்ணுறார் அப்படிங்கிறது. பிக் பாஸ் ரசிகர்களுக்கு ஓரளவுக்கு ஓகே, கமல் போன இடத்த கொஞ்சம் சரி பண்ணிடுவார், இவர் ஒரு மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்
ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, பிக் பாஸ் அப்படிங்கிறப்ப simbu அதுக்கு தகுதியானவருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், kamalhasan உடைய வயது இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த வயசு அவருடைய அனுபவத்தில் அங்கே உள்ள அந்த போட்டியாளர்களிடம் அவர் பேசுகிற அறிவுரை தர்றது, அவர் திட்டுறது, திட்டமாட்டார்னு வச்சுக்கோங்களேன், அறிவுரை சொல்கிறது, நீங்கள் இப்படி செய்திருக்கக்கூடாது, நீங்கள் நல்லாக யோசித்து பாருங்கள், இப்படிலாம் அவர் சொல்கிறது, அரசியலை பற்றி சமூகத்தை பற்றி பேசுகிறப்ப ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. இப்போ kamalhasanனா simbu, simbu வை பார்க்கும்போது எல்லாரும் தன்னுடைய வயசுக்காரராக பார்ப்பாங்க. பொதுவாக இளைஞர்கள் தன்னோட வயசு இல்லாட்டி தனக்கு அண்ணன் மாதிரின்னு. கமலை வந்து ஒரு அப்பா மாதிரி பார்ப்பாங்க. ஏ இவருக்கு தெரியும், இவரெல்லாம் எப்போ எயிட்டிஸில் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அந்த மெச்சூரிட்டி, அந்த முதிர்ச்சி லெவல், இவருக்கு மெச்சூரிட்டி எல்லாமே உண்டு, அதை மறுக்க முடியாது.
அந்த ஏஜ் ஏஜ் அந்த வயது அனுபவம்
kamalhasan சொன்னால் அந்த கம இருக்குல்ல, அந்த கெத்து, அவ அது சொன்னால் எல்லாரும் கேட்குற மாதிரி simbu வந்து சொல்கிறத வந்து அது கரெக்டாக கன்வே ஆகுமான்னு கேட்குறேன் நான்.
இல்லை கன்வே ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவர் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவர் அந்த அந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறார், ஒரு பாஸ் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ம்
இவர் அதை கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு போவார்னு நினைக்கிறேன்.
ம்
ஏய் ஏப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு. இப்போ அந்த உள்ள இருக்க கண்டஸ்டண்ட்டை ஒரு ஒரு சோன் சொன்ன ஆள் வச்சுங்க, ஏ நீ என்ன போனால் இப்படி பண்ணிட்டா இதெல்லாம் பண்ணலாமா, இல்லை ஏய் இந்த இந்த விஷயம் பண்ணுறியா அப்படின்னு அதை வந்து வேறு ஒரு கோணத்தில் கொண்டு போவார்.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிக்கிற மாதிரி அந்த மாதிரி போயிடும்.
ம்
இப்போ அது இப்போ ஒரு பாஸ் அப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு இப்போ பிக் பாஸ்.
ம்
இது கலர் மாறும்னு நினைக்கிறேன் இனிமேல்.
என்ன சகல, என்ன மாப்பிள, ஆ
ஏன்னா இப்படி பண்ணிட்டா ஏய் போன வாரம் என்ன பண்ண, இதை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
டேய் நீ எதுக்கு பண்ண எனக்கு நல்லா தெரியும்டா அப்படிங்கிற simbu.
அந்த மாதிரி போயிடும், ஜாலியாக போயிடும். அது ஜாலியாக போயிடும், நிறைய கண்டென்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம் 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 இந்த கமல் வந்து நானும் உங்கள் வயதை கடந்தவன் அப்படின்னு சொல்றதுக்கும், டேய் நானும் உன்ன மாதிரி டேய் ஏ வா.
நானும் அந்த மாதிரி தான்டா, அது வேற மாதிரி இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அது மேட்ச் பண்ணிடுவார். இதை என்னன்னா விஜய் சேதுபதி, அப்புறம் வந்துட்டு பிரகாஷ் ராஜ், பார்த்திபன்ற மாதிரி, சூர்யா மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் இருந்துச்சு.
ம் ஆமாம், சூர்யா கொஞ்சம் சொன்னாங்க.
எல்லாரும் பரிசீலனையில் இருந்து, ஆமாம் எல்லாம் பரிசீலனையில்
சூர்யா வந்து கொஞ்சம் மெச்சூர்டு லுக் வருமே ஒரு.
மெச்சூர்டு வரும். அவர் கொஞ்சம் டீசெண்டாக இறங்கி போ ஆமாம் பண்ணார்.
ஆமாம், ஏற்கனவே இந்த கோடீஸ்வரன் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணார்.
ஆனால் அதெல்லாம் ஒரு மாதிரி செட்டில்டாக சைலண்டாகவே போகும்.
ம்
இப்போ கமல் பண்ணார்னா அது வேற மாதிரி வரும், வேற ஒரு பிரம்மாண்டம் அது.
ம் ம் ம்
ஆனால் simbu பண்ணுறப்ப டோட்டலாக இந்த கலரே மாறும்.
ம் ம் ம்
அந்த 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 எபிசோடு சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்து சும்மா கல கல கலன்னு அந்த அந்த அதுக்கு அவங்களுக்கு இறங்கி ஈக்குவலாக போயிடுவார்.
ம் ம்
அந்த வயசுனால ஒரு ஈக்குவலாக போகிறதுக்கு வேற மாதிரி ஒரு கலர். இது வரைக்கும் பார்த்த பிக் பாஸும் இனிமேல் பார்க்கக்கூடிய அந்த பிக் பாஸ் சாட்டர்டே சண்டேயும் வேற ஒரு கலரில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது.
ம் ஆ
இப்போ ஆல்மோஸ்ட் அவரை பேசிட்டாங்க பேசிட்டாங்க சில கண்டிஷன்ஸ் மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. அது பேசி முடிச்சிட்டோன்னே அனௌன்ஸ் பண்ண வந்துடும். இப்போ
ம் விஜய் சேதுபதி வந்துட்டு வேணான்னு போயிட்டாங்களா?
இல்லை, விஜய் சேதுபதி டேட் இல்லை அப்படிங்கிறாங்க. விஜய் சேதுபதி தொடர்ந்து நிறைய நிறையா படங்கள், நிறைய படம்.
அவர் நடிச்சிட்டு இருக்காரு தொடர்ந்து.
மகாராஜா வெற்றிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது டேரக்டர்ஸ் வந்து அவர்கிட்ட கதை சொல்லியிருக்காங்க.
அவர் தோல்வி படம் கொடுத்தப்பயே தொடர்ந்து பிஸியாக தான் இருந்தார் அவர்.
ஆமாம் ஆமாம்,
அவர் படம் ஓடுதோ ஓடலையோ படம் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ ஹிட் வேற கொடுத்துட்டாரு.
ஏதாவது படத்தில் கேரக்டர்.
இப்போ ஹிட் வேற கொடுத்துட்டாரு.
அதனால் ப படம் வந்து அவருக்கு பயங்கர பிஸியாக இருக்கார்.
ம்
அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சிம்புவுமே அடுத்த லைனப்பில் இருக்கார்.
ம்
சிம்புமே இப்போ முடித்தவுடனே அக்டோபர் நவம்பரில் ஒரு பெரிய படம் பண்ணுறாரு, மலையாள டேரக்டரோட படம் பண்ணுறாரு.
ம்
அதுக்கடுத்து ஜ பிப்ரவரியில் வந்து ராஜ் தேசிங்க பெரியசாமி படம் ஒன்று பண்ணுறாரு.
ம்
இந்த மாதிரி அவருடைய லைனப் இருக்குது. இருந்தாலும் கூட ரெண்டு நாள் தான் ஷூட் இது, ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் தான் ஷூட்டு.
ம்
அந்த கேப் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கார் போல். ஆல்மோஸ்ட் simbu வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. பிக் பாஸில் simbu விரைவில் நம்ம அதை பார்க்கலாம். கண்டஸ்டண்ட்டும் இப்போ வந்து அதை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேர் அடிபடுது, நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் Okay okay okay. So Vijay Sethupathi, Suriya இப்படியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டு simbu இறங்குகிறார். simbu கமலுக்கு இணையாக இதை திருப்திப்படுத்துவார். பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில் ப்ரோக்ராமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. simbu ஒரு கலகலப்பானவர். கமல் இடத்தில் வந்தாலும் அவர் அடிப்படையில் ரஜினி ரசிகர். அந்த இப்படி இப்படி இங்கே கையை பிடிக்கிறது இப்படிங்கிறது இப்படிங்கிறது அவர் வேறு மாதிரி ஸ்டைலில் உண்டு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு நெறியாளராக நாலு பேரை ஒரு மேய்க்கிறது தானே இது கிட்டத்தட்ட.
இல்லை, நீங்கள் அந்த ஸ்டைல்லாம் வந்து simbu ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
இன்றைக்கி simbu கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட நாற்பது வயசுக்கு நெருங்கி வரப்போ ஆமாம்.
ஆமாம், நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு இருக்கும்ல
அப்படிங்கும்போது ஒரு மெச்சூர்ட் ஆகிட்டார்ல.
மெச்சூர்டு. ம்
இன்றைக்கி வந்து இன்றைக்கி சிம்புவுடைய இது வந்து மெச்சூர்டு வேறு. இன்றைக்கி ரொம்ப ஒரு பக்குவப்பட்டார்.
ம்
மணிரத்னம் மாதிரியான ஒரு டேரக்டரோட ட்ராவல் பண்ணுறாரு, கமல் மாதிரியான ஒரு பெரிய நடிகரோட ட்ராவல் பண்ணுறாரு.
இல்லை, ஆக்சுவலி ஒரு நடிப்பு வந்து kamalhasan மாதிரி தானே. இவர் நடிப்புங்கிறது பயங்கர ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடியவர் தானே.
இல்லை, இந்த தக் லைஃப்லாம் பின்னி எடுத்துருக்காரு படம்.
அப்படியா?
தக் லைஃப்லாம் சான்ஸே இல்லைங்கிறாங்க.
ம்
ஒரு ஃபைட்லாம் வந்து ஒரு கார்ச்சஸ் ஃபைட் ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க படத்தில். அது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். மணிரத்னம் பண்ணார்னாலே அதை வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அதில் இவர் வந்து இறங்கி பண்ணுறது இதாக இருக்குது. அதே மாதிரி ம கமலும் சிம்புவும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்களாம். ரெண்டு பேர் பெரிய டான்சர்ஸ், ரெண்டு பேருமே.
ம்
இவருக்கு அவர் சளைச்சவர்கள்ன்ற மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சோலாவாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஒரு சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஓ,
ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் மணிரத்னம் பிக்சரைஸ் பண்ணி ஒரு சாங் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய அது மணிரத்னம் இது தளபதி படத்தில் வந்த மம்முட்டி அந்த வேரியேஷனில் ஒரு பாட்டு பண்ணியிருக்கிறாங்க.
ரஜினி மம்முட்டி
அந்த பாட்டு வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகும். தக் லைஃபுக்கு பிறகு சிம்புடைய லைஃபே மாறும் அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகே, அவருக்கு கரியரில் முக்கியமானது.
தக் லைஃபுக்கு பிறகு சிம்புவோட லைஃபே பெரிய டேர்ன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ kamalhasan மாதிரி ஒரு டான்ஸரோட சேர்ந்து ஆடுறதெல்லாம் ஒரு கான்ஃபிடென்ட் வேணும்.
kamalhasan ஈக்குவலாக யாரும் ஆடவே முடியாது.
இப்போ காதலா காதலால பிரபுதேவன் கமலா ஆடினாங்க தெரியுமா? காசு மேலே காசு வந்து.
ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கும்.
ஆமா.
தென்னகத்து மைக்கேல் ஜாக்சன் பிரபுதேவா, அதுக்கு மேலே இவர் அப்படிங்கும் போது ரெண்டு பேரும் அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு இன்ச்சு கூட யாரையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணி பார்க்கவே முடியாது.
ம் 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 ம்
இவரை பார்த்துட்டு இவரை பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாங் இதில் பண்ணியிருக்காங்க போல்.
ம்
தக் லைஃபுக்கு பிறகு சிம்புக்கு ஒரு பெரிய ஒரு பிக்கப் ஆயிரும். இந்த ப்ரோக்ராம் வந்து என்னென்னா ஒரு நல்ல சாய்ஸ். simbu இதை சூஸ் பண்ணது மிகப்பெரிய சாய்ஸ்.
ம்
சமீப காலமாக simbu மேலே நிறைய கான்ட்ரவர்சி. சிம்புவுடைய ஒரிஜினல் கேரக்டரை வந்து வீடுதோறும் போய் சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்.
simbu பற்றின ஒரு த- தப்பான ஒரு பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்காங்க. யாருனே அவங்க தரப்புலயே யாருன்னு தெரியலன்றாங்க. நாங்கள் நீங்களாம் யாரா எங்கேருந்தா கள்ள விட்டு இருக்கீங்கிற மாதிரி யாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான விஷயத்தை ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த விஷயம்ங்கிறது வந்து simbu வுடைய ரியல் லைஃப்பை வந்து ஒரிஜினல் ஃபேஷை வந்து மற்றத்துக்கு கொண்டு போய் காட்டுற ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அது பெரிய பிளாட்ஃபார்ம். அது பிக் பாஸ்ங்கிறது இன்னைக்கு உலகத் தமிழர்களுடைய இல்லங்களில் வந்து நேரடியாக போய் சேர்ந்துருது.
ம். ம்.
பார்க்காத ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் ஒரு நு- ஒரு ஷோவாவது பார்த்துருப்பாங்க இல்லையா?
ம்.
அப்படிங்கும்போது எல்லாருடைய வீடுகள்லையும் ஈஸியாக போய் ரீச் ஆகிற ஒரு நிகழ்ச்சி. அதில் இவர் சூஸ் பண்ணது ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா இவர் இப்போ படங்கள் இருக்குது, அது இருக்குன்னு கொஞ்சம் டிலே பண்ணாமல் ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். நிகழ்ச்சி வேறு ஒரு கலரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக biggboss அப்படிங்கிற விஷயத்த வேறொரு கோணத்துக்கு செல்ல போகிறது. இத்தனை ஆண்டு காலம் அதில் ஒரு தவிர்க்க முடியாத முகமாக biggboss என்றாலே kamalhasan அவர்கள் முகம்தான் வரும். அவர் சென்று அவர் இடத்தை simbu நிரப்புவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் நிரப்புவதற்கான வாய்ப்பே அதிகம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் அடுத்து என்னென்ன வரப்போகுதுங்கிறத நாமளும் பொறுத்திருந்து வெயிட் பண்ணுவோம், என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நன்றி.
நன்றி.